நல்ல ஒரு தகவல் ஒன்றை உங்களை எல்லோரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அழகான இடத்துலேருந்தே நான் பதிவு செய்யணும்னு யோசிச்சிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கு அழகான வயலும் வயல் சார்ந்த ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு அமைதியான சூழலிருந்து மிக சந்தோஷமான உங்களால் அடைந்த ஒரு அடைவு மட்டம் சம்பந்தமாக உங்களோடு சில விடயங்களை மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் இன்றைக்கு இந்த காணொலியை தயாரிக்கிறேன். பாருங்கள் காணொலிக்குள்.
இது தீவறை வலையொலி. தீவறை வலையொலிக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கும் அன்புக்கும் நன்றிகள் நண்பர்களே. மேலும் பல சுவாரஸ்யமான காணொளிகளுக்கு தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையில் கிராம மக்களினுடைய சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, பண்பாட்டு பாரம்பரியங்களை தாங்கி தீவறை வலையொலி சுவாரஸ்யமான காணொலிகளை உங்களுக்காக தர இருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மிக மகிழ்ச்சிகரமான ஒரு தருணத்திலே உங்களை அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் இந்த காணொலியிலே நான் தீவறை வலையொலியிலே சொல்ல வந்த விடயம், தீவறை வலையொலியை நான் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நீண்ட காலமாக அந்த தீவறை வலையொலியை மெதுமெதுவாக வளர்த்தெடுத்து வந்திருந்தேன். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று பத்திலே பத்தாம் தேதியுடன் ஐந்து லட்சம் பார்வையாளர்களை தொற்றிருக்கிறது அந்த வலையொலி. இந்த தீவறை வலையொலியை நான் ஆரம்பத்திலே உருவாக்கிய நோக்கம், நான் அடிக்கடி சொல்கிற விடயம், தனி மனித புகழுக்காக அல்ல. இது மாறாக வந்து அந்த காலகட்டத்திலே எங்களது பாகலை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே ஊடகங்களினுடைய மற்ற பிரதேசம் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது ஊடகங்களினுடைய பங்களிப்பு பெரும்பாலும் குறைவு அப்படியான காலகட்டம் தான். அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில் எங்களோட கிராமத்தில் பிரதேசங்களில் காணப்படுற சில ஆவணப்படுத்தப்பட வேண்டிய விடயங்களை ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்குடன் தான் இந்த தீவறை வலையொலியை நான் ஆரம்பித்திருந்தேன். ஆரம்பத்திலே இதனை ஆரம்பித்த பொழுது இந்த தீவறை வலையொலியை எப்படியாவது வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் செய்த பொழுது பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்கள், முகம் தெரியாத பல நண்பர்களுடைய நயவஞ்சகத்தனமான சில விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி ஏதோ ஒரு வகையில் உண்மையாக இந்த தீவறை வலையொலியை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் பயணித்தேன். என்னோடு பலர் கைகோர்த்திருந்தார்கள். உண்மையில் அந்த அத்தனை பேரையும் நான் அந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு தீவறை வலையொலி நடத்த வேண்டுமாக இருந்தால் முக்கியமாக அதற்கான தன்னம்பிக்கை முதலில் வேணும். அந்த வகையில் தன்னம்பிக்கை எனக்கு தந்தவர்கள் எனது சில முகம் சில குறிப்பிட்ட சில உறவுகள் மூலமாகத்தான் எனக்கு தன்னம்பிக்கை கூடுதலாக கிடைத்தது. அந்த வகையிலே அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் மாத்திரமல்ல, இந்த தீவறை வலையொலியை நான் ஆரம்பிப்பதற்கான அடிப்படை காரணம், எனக்கு ஊடகத்துறையிலே நிறைவான ஆர்வம் இருந்தது. அதற்கான காரணம் யூஎஸ்ஐட் நிறுவனத்தின் உதவியோடு ஜேர்னலிசம் சம்பந்தமான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் நாங்கள் முடிச்சிருந்தோம். ஆனாலும் அதை ஒரு நடைமுறை ரீதியாக செய்கிறதுக்கான வாய்ப்பு அப்போ இருக்க இல்லை. அதுக்கு பிறகுதான் இந்த தீவறை வலையொலியை நான் ஆரம்பித்திருந்தேன். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைபர்கள் எனது சேனலை வந்து பின்தொடர்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அனைவருக்குமே இந்த நேரத்திலே நான் மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஆதரவுக்கும் எனது இருகரம் கூப்பிய நன்றிகளை நான் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு எனது ஒரு காணொலியை நான் யூடியூப்லேயே, அதாவது வலையொலியிலே பதிவு செய்கின்ற பொழுது உடனடியாக அவற்றை பகிர்வு செய்தல், அதற்கு லைக் பண்ணுதல், கொமெண்ட்ஸ் பண்ணுதல், இப்படியான பல ஊக்களி ஊக்கமளிக்கின்ற செயற்பாடுகளையும் பல நண்பர்கள் பல உறவுகள் செய்திருந்தார்கள். அத்தனை பேருக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த உதவியை செய்யாவிட்டிருந்தால் உண்மையில் இந்த வலையொலியை இந்த ஐந்து லட்சம் பேர் என்ற அந்த அளவுக்கு கொண்டு சென்றிருக்க முடியாது. நான் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது ஐந்து லட்சம் பார்வையாளர் இருந்தால் சிலருடைய யூடியூப்பை பொறுத்து ஒரு காணொலியிலே ஐந்து லட்சம் பார்வையாளர் வந்துடும். அதெல்லாம் வளர்ந்த காணொலிகள் சில வேளையில் அதுக்கு பார்வையாளர் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சாதாரணமாக நாங்கள் இதை ஆரம்பித்து இருக்கிற நேரத்தில் உண்மையாக நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. இந்த ஐந்து லட்சம்ன்றது பெரிய எனக்கு பெரிய ஒரு அடைவு மட்டமாகத்தான் நான் பார்க்குறேன். அடுத்த இலக்காக ஒன் மில்லியன் வியூவர்ஸ், அதாவது பத்து லட்சம் பார்வையாளரை கடந்து செல்லணும் என்றுதான் என்ற விருப்பம். அதற்கு இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரிடமும் அன்பாக வேண்டிக் கொள்வது, செய்யப்படுகின்ற தீவிர வலையொலி மூலமாக வெளியிடப்படுகின்ற காணொலிகளுக்கு உங்களது பங்களிப்பை செய்யுங்கள், அவற்றை எல்லோருக்கும் பகிர்வு செய்யுங்கள், அவற்றை அதிகமான பார்வையாளர் பார்ப்பதற்காக ஊக்கமளியுங்கள் என்பதுதான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த தீவறை வலையொலியினுடைய இந்த பயணத்திலே என்னோடு இணைந்து கொண்டிருந்த அத்தனை உறவுகளையும் நான் அந்த இடத்திலே மனதார நான் நினைத்துக் கொள்கிறேன். தீவறை வலையொலியை பொறுத்தவரையிலே பலருடைய உதவிகளை நாங்கள் மறந்துவிட முடியாது. அந்த அடிப்படையில் என்னை ஊடகத்துறையிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற பலருடைய ஆர்வம், பலருடைய விமர்சனங்களுக்கு தாண்டி பலருடைய ஆர்வம் இருந்தது. அந்த அடிப்படையிலே எங்களது கனிஷ்கா நிறுவனத்தினுடைய முகாமையாளர் அல்லது அவருடைய இயக்குனர் திரு ஆறுமுக மகேஸ்வரன் அவர்கள் மலேசியாவுக்கு சென்றிருந்த பொழுது தீவறை வலையொலியை எப்படியாவது வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் எனக்கு ஒரு கமரா ஒன்றை அவர் வாங்கி கொண்டு தந்தார். நிக்கான் ஐயாயிரத்தி அறுநூறு என்ற ரக கமரா ஒன்றை வாங்கி தந்திருந்தார். அது தற்பொழுது நான் காணொலியை பதிவு செய்வதற்கு பயன்படுத்தாவிட்டாலும் எமது வலையொலிக்காக அவர் அன்பளிப்பு செய்திருந்தார். அந்த நேரத்தில் அவரை நான் இந்த இடத்துல நான் மிக மரியாதையோட நான் நினைவு கூர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கின்ற எனது அன்பு நண்பன் தரிசன் அவர்கள் இந்த மைக் சாமான், அதாவது சில ஒளிப்பதிவு செய்வதற்கான மைக் பொருட்கள் சாமான்களையும் அவர் எனக்கு உதவி மாதிரி செய்திருந்தார். ஆகவே எனது நண்பன் தரிசனனுக்கு இந்த காணொலி மூலமாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் இந்த ஊடகத்துறைக்குள்ளே நான் மாறுவதற்கும் இதை வலையொலி நடத்துவதற்கும் எனக்கு அடிப்படையாக ஊக்கமளித்தவர்களும் நான் ஒரு ரோல் மாடலாக முன்மாதிரியாக பார்த்து வளர்ந்த ஒரு ஆளுன்னு சொன்னால் நிராஜ் டேவிட் அண்ணா. அவருடைய குரலுக்கு உலகத்தில் எல்லோரும் அடிமை. அந்த வகையில் நான் மிக மிக அடிமையான ஒரு ஆள் அவருடைய குரலுக்கு. அதே நேரத்தில் வந்து அவர் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. மட்டக்களப்புக்கு வந்திருந்த பொழுதும் அவரை சந்தித்து நாங்கள் கதைச்சிருந்தோம். அதை தாண்டி இந்த ஊடகத்துறைக்குள்ளே காடி எடுப்பு வைப்பதற்கான அடிப்படை காரணமாக இருந்தவர் நிராஜ் டேவிட் அண்ணா. அதை மறக்க விட மறந்து விட முடியாது. அந்த வகையில் அவரை நான் ஒரு சாதாரணமான ஒருவராக இருந்தாலும் கூட எனக்கு நம்பி என்னிடம் கேமராவை ஊடகத்துறையிலே கடமையாற்றுகின்றவர்களுக்கான சகல ஆவரண உடைமைகளையும் தந்து வாகரிலே அந்த தேனெடுத்தல் பாரம்பரியம் சம்பந்தமான வீடியோ எடுத்து வர்றதுக்கு நம்பியவர் அனுப்பி வைத்தார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்தும் சில காணொளிகளை வந்து ஐபிசி தமிழில் வந்து போடுறதுக்கு அண்ணன் அவர்கள் நேரடியாக அனுமதியினை தந்திருந்தார். பிற்பட்ட காலத்தில் எனக்கு நேர பளு காரணமாக அதில் வந்து அதாவது வேலை பளு காரணமாக நேரமில்லாதன்மையால் எனக்கு தொடர்ந்து முதல்ல பயணித்துக் கொள்ள இல்லாத நிலைமையில் இப்பொழுது தீவறை வலையொலி என்ற ஒரு வலையொலியை உருவாக்கி அதிலே செய்து கொண்டிருக்கிறேன். உண்மையில் இந்த தீவறை வலையொலி தொடர்பாக எதிர்காலத்தில் இன்னும் எவ்வாறான காணொலிகளை நாங்கள் பதிவிட வேண்டும், உங்களோட ஆலோசனைகள், உங்களோட வழிகாட்டல்களை நீங்கள் உண்மையாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். சில வேளைகளில் எனது காணொலிகள் அல்லது எனது வெளியீடுகள் தரமில்லாமல் இருக்கலாம், அல்லது ஒளிப்பதிவிலே தெளிவில்லாமல் இருக்கலாம், அல்லது எனது வடிவத்தை நான் மாற்றணுமா, அல்லது இதை எப்படி நாங்கள் வளர்த்தெடுக்க முடியும் என்ற ஒரு ஆலோசனை வழிகாட்டலை உங்கள் அனைவருடன் நான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே தொடர்ந்தும் உங்கள் ஒவ்வொரு ஒத்துழைப்புக்கும் அந்த மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தீவறை வலையொலி இன்னும் பல புதிய மாற்றங்களோடு பயணிக்கும். விசேடமாக எங்களுடைய பாரம்பரியம் சார்ந்த அல்லது எங்களது பண்பாடுகள் சார்ந்த விடயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு சில வேளைகளில் உங்களால் தெரியப்படுத்தப்படுற நியூஸ்களை செய்திகளை கூட நான் இதில் பிரசுரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களோட வியாபார நிலையங்களுக்கான வியாபாரத்தை பெருக்குவதற்கான சில உதவிகளை கேட்டால் அந்த இடத்துக்கு போய் எங்களை எங்கள் எந்த யூடியூப் சேனல்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியாக நான் செய்வதற்கும் காத்திருக்கிறேன். ஆகவே மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இந்த நிலையை எட்டுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்குமே எனது இதயபூர்வமான பல பல நண்பர்கள், முகமே தெரியாத பல நண்பர்கள் வெளிநாடுகள், குறிப்பாக India, Singapore, Malaysia, Qatar, Dubai, Kuwait, அதே மாதிரி அமெரிக்கா, மற்ற ஐரோப்பிய நாடுகள், இவ்வாறு பல நாடுகளிலிருந்து பலரும் எனக்கு ஆதரவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றி சொல்கிறேன். என்றைக்கும் உங்களுக்கு உங்களது நம்பிக்கை வீண் போகாத அளவிற்கு தீவறை வலையொலி மூலமாக இன்னும் பல மாற்றங்களோடு நாங்கள் காணொலி வெளியிடுவோம். ஆகவே இந்த அற்புதமான நிலையை எட்டுவதற்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நான் இன்னொரு அடைவு மட்டத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறிவிடுகிறேன். உங்கள் கனரூபன். மீண்டும் நாங்கள் சந்திப்போம்.